ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பல விஷயங்கள் நமக்கு வேணுங்கிறத நம்ம கேட்போம். பிரபஞ்சமும் நமக்கு அதை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி செஞ்சு கொடுக்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து காலதாமதமாகும், ஒரு சில விஷயங்கள் நடக்காமலே போகும். ஏன் பிரபஞ்சம் எதை கேட்டாலும் கண்டிப்பாக நமக்கு செய்வாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் நான் கேட்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் காலதாமதமாகவும் நடக்காமலும் போகுது, என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபஞ்சம் நமக்கு கண்டிப்பாக டெஸ்ட் வைக்கும். டெஸ்ட் அப்படின்னா பேப்பர் பேனா வச்சு டெஸ்ட்டா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம என்ன பிரபஞ்சத்துக்கிட்ட வேணும்னு கேட்டோமோ அது அதுக்கான தகுதி நம்மக்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத பிரபஞ்சம் நம்மளை சோதிச்சு பார்க்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூபா பணம் வேணும்னு சொல்லி நம்ம கேட்குறோம்னா கேட்ட உடனே நமக்கு பத்தாயிரரூபா கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. நமக்கு இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூபாயாவது கிடைக்கும். அந்த ஐநூறுரூபா பணத்தை நம்ம எந்த அளவுக்கு செலவு பண்ணுறோம்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம பா பிரபஞ்சம் நம்மளை பார்க்கும். நம்ம அந்த ஐநூறுரூபா பணத்தை ஒன்று நமக்காவது ஒரு யூஸ்ஃபுல்லான செலவாக பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா மற்றவங்க யாருக்காவது பயன்படக்கூடிய வகையில் செலவு பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாமல் ரெண் யாருக்குமே பயன்படாத வகையில் சும்மா அது தேவையில்லாத செலவாக பண்ணி நம்ம அதை காசை செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம கேட்கும்போது நான் பத்தாயிரரூபா கேட்டேன், எனக்கு ஒரு ரூபா கூட கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது என் நமக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்கு ஒரு பென்சிலே எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஒரு பென்சில் நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம், ஒரு சின்ன பென்சில் வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அப்போ என்ன சொல்லுவாங்க, இதை பத்திரமா வச்சுக்கணும்ப்பா நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் நம்ம பிள்ளைங்க அதை தொலைச்சிட்டாலும் அதை தேவையில்லாமல் உடச்சி ஷாஃப் பண்ணி ஏதாவது பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டாலும் நம்ம திரும்ப வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, எனக்கு பெரிய பென்சில் வாங்கி கொடுங்க, அது ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா பிள்ளைங்க கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஏன்பா உனக்கு நான் ஃபஸ்ட்டு பெரிய பென்சில் சின்ன பென்சில் கொடுத்தேன், அதையே நீ பாதுகாப்பாக வச்சுக்கல, இப்போ நான் உனக்கு பெரிய பென்சில் கொடுத்தாலும் நீ அதே மாதிரி தானே செய்வ, வேஸ்ட் பண்ணிட்டு தானேப்பா வருவ, தொலைச்சிட்டு தானே வருவேன்னு கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்கள கேட்போம் இல்லையா? அதே மாதிரி தான் பிரபஞ்சமும் நம்மளை கேட்கும். நான் உனக்கு ஐநூறுரூபா கொடுத்தேன், நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்தியிருந்தால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக பத்தாயிரரூபா கொடுத்துருப்பேன். இப்போ நான் பத்தாயிரரூபா கொடுத்தாலும் நாம் எப்படி நம்ம குழந்தைகிட்ட கேட்டோமோ, பெரிய பென்சில் கொடுத்தா நீ தொலைச்சிடுவேன்னு சொல்லி கேட்டோமோ அதே லாஜிக்கு தான் பிரபஞ்சமும் நம்மக்கிட்ட கேட்கும். இதையும் நீ அதே மாதிரி தானே செலவு பண்ணுவேன்னு கண்டிப்பாக நம்மளை கேட்பாங்க. ஸோ நமக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம நமக்கு கொடுக்கக்கூடியதை நம்ம ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப மரியாதையோடு அதை நம்ம வாங்கிக்கணும். அது பணமாக இருந்தால் மட்டும் கிடையாது, அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். இன்னொன்று, நம்ம எப்போவுமே நமக்கு ஒரு விஷயம் செய்கிறாங்க, ஒரு ஒரு சின்ன விஷயம் பெருசாக நம்ம கேட்குறோம், நமக்கு ஒரு சின்னதாக நடக்குதுன்னா அந்த சின்னதாக நடந்த விஷயத்துக்கு நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி பழகணும். இப்போ நம்ம ஒரு சின்ன வேலை செய்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒருத்தவங்க தேங்க்ஸ்னா அது நமக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி நம்ம எப்போவுமே பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். பிரபஞ்சமும் நீங்கள் கேட்குறத கொடுக்கும்.